காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஆலந்தூர் தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக எச்சூர் அ.சுரேஷ் என்பவரை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்தார். அதன் பெயரில் காஞ்சிபுரம் வருகை புரிந்த சுரேஷ் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை மரியாதை நிமித்தமாக சந்திக்க வருகை புரிந்தார். இதையடுத்து செய்தியாளர் சந்தித்த அவர் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஆலந்தூர் தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக தன்னை நியமிக்கப்பட்டுள்ளார் மருத்துவர் ஐயா என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர் மருத்துவர் ஐயா இட்ட பணிகளை செய்வேன் என்று தெரிவித்தார். எனக்கு கட்சி நிர்வாகிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
போராளி ஐயா அவர்களை வணங்கி காஞ்சி கிழக்கு மாவட்ட செயலாளராக எச்சூர் சுரேஷ் ஆகிய என்னை ஐயா அவர்கள் என் மீது நம்பிக்கை வைத்து நியமனம் செய்துள்ளார். அந்த நம்பிக்கையின் பெயரில் காஞ்சி கிழக்கு மாவட்டத்தில் ஐயாவின் பணிகளை விரைந்து முடித்து அவருக்கும் கட்சிக்கும் நல்ல ஒரு மாற்றத்தையும் மக்களிடம் நல்ல ஒரு நம்பிக்கையும் கொண்டு சேர்ப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குன்னம் சங்கர், முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள் ச. ஐயப்பன், முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர் டி. எம். சுரேஷ், முன்னாள் ஒன்றிய செயலாளர் சண்முகம், ஒன்றிய தலைவர் க. சீதாராமன், முன்னாள் ஒன்றிய தலைவர் ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.